வணக்கம், welcome to Varalus Cooking. இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் மீன் ஃப்ரை பண்ண போகிறோங்க. அதுக்கு வந்து நான் வந்து என்னென்ன போடணும்னு சொல்கிறேன். கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் நான் போட்டுக்கிறேன். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், சின்ன சின்ன பூண்டு, அதனால் அதை அப்படியே தோலோடையே நான் போட்டுடுறேன். இஞ்சி போட்டிருக்கேன் பாருங்கள், சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இதையும் போட்டுடலாம். இப்போ வந்து ஒரே பாதி சின்ன வெங்காயங்க, இது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை ஸ்பூன் தான் இருக்கும் இது. ஏன்னா நான் ரெண்டு மீனுக்கு தான் ஏற்ற மாதிரி தான் பண்ணுறேன். அது நீங்கள் அதிகம் பண்ணணுன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இது அரிசி மாவுங்க இப்போ போடுறது. நெக்ஸ்ட்டு இது வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க. இது எல்லாமே அப்படியே போட்டுக்கலாம் ஃபுல்லாக. இது வந்து மஞ்சாத்தூள். இப்போ வந்து நம்ம வந்து நான் லெமன் ரெண்டே மீன் லெமன் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இதை வந்து ஃபுல்லாக இது ஜூஸ் பண்ணிக்கலாம், பிழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம மேஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம், அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சி வந்து மீன் மேலே தடவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இப்போ இதை பேஸ்ட் பண்ணிட்டாங்க. இதில் உப்பு போடல நம்ம. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்புலாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. ஃபிஷ் மேலே அதை இது பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கேப்லெல்லாம் கொஞ்சம் போடுங்க. அப்போ உள்ளே தான் ஜூஸ்லாம் அப்போ தான் உள்ளே போகும். இந்த மசாலா உள்ளெல்லாம் போகிற மாதிரிலாம் தடவுங்க. கொஞ்ச நேரம் ஊறினாங்க, ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இது நான் பொரிக்கும் போது உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேங்க. இப்போ ஆயில் போட்டுக்கலாங்க. பேன் வச்சுருக்கேன், சின்ன பேனு. அதில் ஆயில் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், போட்டிருக்கேன். இது மேலே வேணால் மசாலா போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து மீன் மசாலா போட்ட மீனை வந்து நான் இப்போ வந்து தவா ஃப்ரை பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு. இதை பாருங்கள், இது மேலே எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே நல்லா இல்லைங்க, டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு. ஏன்னா இது மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அது. ஏன்னா உள்ளே உங்களுக்கு வந்து அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கிட்டு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்.